ரெண்டு காஃபிண்ணே.
தம்பி இங்கே வாப்பா. யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? நானும் காலையிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், அங்கே இங்கேயும் நடந்துகிட்டே இருக்கேன். உனக்கு என்ன வேணும்ப்பா?
மலர் இருக்காளா?
மலரா? டேய்
பா, மலர் எனக்கு தெரியும்.
ஏப்பா மலர் கூப்பிடு.
எங்கப்பா? ஐ அமுதுங்கண்ணா, ஏங்க ஒரு வாரமாக டியூஷனுக்கே வரல?
உனக்கு முதல்லயே தெரியுமாம்மா?
நான் டியூஷன் படிக்கிறேன்ல, அங்கே தான்ப்பா இருக்காங்க, ரொம்ப நல்லாங்க.
ஏப்பா அழுகுறேன்? என்ன பிரச்சனை? சரி வா, உன்னை நான் வீட்டில் கொண்டு போய் விடுறேன். ஏன் அழுகுறீன்னு சொன்னாத்தானே எனக்கு தெரியும். என்னன்னு சொல்லுப்பா. சரி உட்காரு.
என்னடா அங்க சத்தம்? ஏன்டா அவனை போட்டு அடிச்சிட்டே இருக்க?
என்னை வேற ஸ்கூல் மாத்து.
எதுக்கு?
இல்லைன்னா இவனை வேற ஸ்கூல் மாத்து.
எதுக்குடா அவனை சும்மா அடிச்சிட்டே இருக்க? எதுக்கு அடிக்கிறப்போ?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து கிண்டல் பண்றாங்க.
எதுக்கு கிண்டல் பண்றாங்க?
இவன் கூட இனிமேல் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
சோ சோ சோ
ஏண்டி ஏண்டி இப்படி கத்துற? வெளியில வரைக்கும் சத்தம் கேக்குது.
என்னன்னே தெரிலங்க. ஸ்கூலை மாற்ற அதை மாத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னன்னே தெரில, நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
டேய் என்னடா, ஸ்கூலை மாற்ற முடியாது, ஒன்றும் மாற்ற முடியாது. நீ என்ன சும்மா அவனை நோண்டின்னு இருக்க? நீ முதல்ல ஒரு ரூமுக்கு போ, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகு. என்னப்பா அண்ணா அடிச்சானா? ஆ சரி, அழுவக்கூடாதுன்னா மறுபடியும் அண்ணா அடிச்சா என்கிட்ட சொல்லு. இனிமேல் அழுவக்கூடாது. ம்.
ஹலோ, டேய் இவ்வளோ நேரம் என்னடா பண்ற வீட்டுக்கு வராம? டேய் என்னடா சொல்ற? டேய் அந்த மாதிரிலாம் பண்றாதடா, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வாடா பேசிக்கலாம். பெரியவன் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்றான்டி. இந்த சின்னவன் என்னதான் பண்ணி தொலைக்கிறான், போய் பாருடி. போடி, நிக்காத.
ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க?
மா மா
என்னடா கையில என்னடா இது?
மா மா அது
என்னன்னு கேக்குறேன்ல.
என்னதாண்டி பண்றான்?
பாருங்க.
டேய் என்னடா இதெல்லாம்? ஏய் என்னடா?
அப்பா அப்பா அப்பா
ஏய் என்னடா இதெல்லாம்? என்னடா இதெல்லாம் பொட்டத்தனமா பண்ணி வச்சிருக்கிற?
அப்பா அடிக்காதீங்கப்பா. எனக்கு இதான்ப்பா பிடிச்சிருக்கு.
இதுதான் எல்லா இடத்துலயும் பண்ணி வச்சிருக்கியா?
நான் என்னப்பா பண்ணுவேன்?
என்னதான் புள்ளைய வளர்த்து வச்சிருக்க? எங்கன்னா போய் செத்து தொலைடா. இந்த இழவை பண்றதுனால தான் பெரியவன் வீட்டுக்கே வர மாட்டான்.
என்னங்க பண்றது இவனை?
ஏண்டி இப்பவே அக்கம் பக்கத்துல தலை காட்ட முடியல. நாளைக்கு இவன் புடவை கட்டின்னு வந்தானா நாக்க புடின்னு சாக வேண்டியதுதான். பேசாம இவனை விஷம் வச்சு கொன்னுடலாமா?
என்னங்க பேசுறீங்க?
வேற என்னடி என்ன பண்ண சொல்ற?
ரெண்டு சிங்க குட்டியை பெத்துட்டேன்னு பெருமையா பேசிட்டு திரிஞ்சேன். இப்ப சொந்தக்காரவங்க மூஞ்சில எப்படி முழிப்பேன்னே தெரில. பெரியவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
நாங்கள் எல்லாம் எந்த பிறவி? நாங்கள் எல்லாம் எந்த பிறவி? எங்களுக்கு பேர் மனித பிறவி, எங்களுக்கு பேர் மனித பிறவி. மூன்றாம் பிறவியா நாங்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, மூன்றாம் பிறவியா? ஆணொரு கொண்டு பெண் மனம் படைத்தான், இதில் என்ன தவறு என்னிடம் கண்டாய் மனிதா? இதில் என்ன தவறு என்னிடம் கண்டாய் மனிதா? யார் செய்த குற்றம்? இறைவா நீ செய்த குற்றம். நாங்கள் எல்லாம் எந்த பிறவி? நாங்கள் எல்லாம் எந்த பிறவி? தாய் மீது தவறில்லை, தந்தை மீது தவறில்லை, தாய் மீது தவறில்லை, தந்தை மீதும் தவறில்லை. என்ன பிறவியோ எங்களுக்கு இறைவா, என்ன பிறவியோ எங்களுக்கு இறைவா. சமுதாயத்தில் வாழ வழிகள் இல்லையே, எங்களுக்கென்று ஓரினம் இறைவா, எங்களுக்கென்று ஓரினம் இறைவா. என்றுதான் மாறுமோ இந்த நிலை? இந்த சமுதாயம் ஏற்குமோ எங்களை? நாங்கள் எல்லாம் எந்த பிறவி? நாங்கள் எல்லாம் எந்த பிறவி?
அப்பப்பா என்ன மழை இங்கே. யார் இந்த பையன் இங்கே நின்று அழுதுகிட்டே இருக்கானே? தம்பி என்னப்பா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? கையில் மருதாணியெல்லாம் வச்சிட்டு இருக்க, நீ எங்களை மருதானாப்பா?
ஆமா,
என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
எங்க வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு நான் இந்த மாதிரின்னு. அதனால அவங்க என்ன கொல்ல பாக்குறாங்க.
அச்சச்சோ, சரி அழாத விடுப்பா, எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம். மழை வேற இப்படி பெய்யுது, இப்போ என்ன பண்ணுறது? சரி கொஞ்ச நேரம் இரு, மழை விட்டோன்னே போகலாம். வாப்பா.
வா வா, பூ கொடுக்கா, டைம் ஆச்சு. பூ அங்கே தானே போனேன், பூ எங்க? இது யாரு?
கோத்தி தாண்டி ரோட்ல நிண்டா அழுதுகிட்டே இருந்தா, அதான் கூப்பிட்டு வந்தேன்.
சரி உள்ள வாங்க, முதல்ல போய் துணியை மாத்துங்க.
இந்தா புடி.
போமா உள்ள போ. ஏன்டி சும்மா அழுதுகிட்டே இருக்கேன்? நாங்கள் வேற வெளியே போகணும். அக்கா சொல்ல மறந்துட்டேன், ஹவுஸ் ஓனர் காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாரு. வீட்டு வாடகை தரலைன்னா வீடை காலி பண்ண சொல்லிட்டாரு. இந்தா காலையில் நான் பஸ்திக்கு போன காசு.
சரி இது இருக்கட்டும்டி, நைட்டு தந்தாக்கு போயிட்டு காலைல எவ்வளோ வருதோ பார்த்து கொடுத்துக்கலாம், சரியா?
சரிக்கா.
இங்கே பாருப்பா, அழுதுகிட்டே இருக்காத, நாங்கள் வெளில கிளம்புறோம், சாப்பிட்டு பார்த்து பத்திரமா இரு, சரியா? யார் கதவை தட்டினாலும் திறக்கக்கூடாது, நாங்கள் கூப்பிட்டா மட்டும்தான் கதவை திறக்கணும். என்ன அழாத.
சும்மா அழுதுகிட்டே இருக்காது. அந்த கருவாச்சி உள்ளே போய் இவ்வளோ நேரமாச்சு, இன்னுமா மேக்கப் பண்ணுறான்? ஏய் கருவாச்சி, வரியா இல்லையா?
இதோ வந்துட்டேங்க்கா. எவ்வளோ தூரம் நடக்குது, கால்லாம் வலிக்குதுக்கா, இங்கே நிற்கலாங்க்கா.
இங்கே நின்னா மட்டும் யாரடி வரப்போகிறாங்க சொல்லு?
சரி, அந்த பரந்தாம கதை உனக்கு தெரியுமாடி?
ஏ ஆமாண்டி, ரோசி வந்து பரந்தாம பொண்டாட்டி பரந்தாம பொண்டாட்டின்னு தாண்டி சொல்கிறாங்க.
எல்லாருமே நம்ம ஏரியால பரந்தாம பொண்டாட்டி பரந்தாம பொண்டாட்டி பரந்தாம பொண்டாட்டி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ரொம்ப கொழுப்புடி உனக்கு. பரந்தாமனை என்ன தாண்டி பண்ண?
என்னதான் பண்ண பரந்தாமனை சொல்லு?
நான் ஒன்றும் பண்ணல.
ஏண்டி நிலா, நான் ஒரு கோத்திய கூப்பிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா,
ஆமாம்
அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்காடி, பார்க்கவே பாவமா இருக்கு.
ஆமாக்கா.
பார்க்க பாவமாக தான் இருக்கு. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? நாளைக்கு வீட்டு வாடகை கொடுக்கலன்னா நம்மளும் நடுத்தருக்கு தான் வரணும்.
ஆமாம்.
போங்க, போய் படப்ப பாருங்க. நான் இந்த பக்கம் போறேன்.
சரி போ ரோசி, தனித்தனியா நில்லு.
ம்.
பாட நமக்குனே வந்து சேருது பாரு.
ஏய்
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்னு கேட்டா முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
போட்டா வேறு என்ன கேட்பாங்க? எவ்வளோ? ஆ எவ்வளோ?
ஒழுங்கா போயிரு, இல்லை நல்லா வாயில வந்துடும்.
என்னடி என்னடி ஆச்சு?
பாருக்கா இவனு.
என்ன பண்றான்
வயசு என்னடா இருக்கும் உனக்கு? 15 16 இருக்குமா?
ஆளை பாத்தியா?
படிக்கிற வயசுல அப்பன் கஷ்டப்பட்ட காசு எடுத்துட்டு வந்து உனக்கு உடம்பு சுகம் கேக்குது.
பாரு.
இந்த பாரு, கூட வேணா சேர்த்து வாங்கிக்க காசு, ரொம்ப பேசாத. அதுதானே ரோட்டில் நிற்கிறா.
சின்ன பையன் பார்த்தா ரொம்ப ஓவரா பேசுற, போடா இங்கிருந்து.
ஆ
ஏய் நவுரி இந்த பக்கம். ஏய், எங்கள் வயிற்று பொழப்புக்காக தான் நாங்கள் இங்கே நிற்கிறோம். உன்ன மாதிரி சின்ன பசங்க காசை வாங்கி எங்கள் வயிற்றை கழுவணும்னு அவசியம் கிடையாது. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். போடா டேய், கிளம்புடா. டேய், படிக்கிற வயசில் இந்த வேலையெல்லாம் பார்க்கணுமாடா?
இப்ப இருக்கிறதுங்களாம் பிஞ்சிலேயே பழுத்து போச்சுங்க. போடா இங்கிருந்து.
சாரிக்கா.
போடா டேய், கிளம்புடா போடா.
சரிக்கா.
சி போ.
எவ்வளோ சின்ன பையனாக இருக்கான், இவனுக்கு திமிர பத்தியா?
ஆமாக்கா, தலை எழுத்து.
ஏன் அழுதுன்னு இருக்க?
பா வா, எல்லாம்
உட்காருக்கா.
அப்பாடி எம்மா.
காலெல்லாம் வலிக்குது எனக்கு.
ஆ அக்கா சொல்ல மறந்துட்டேன்.
ஏன் சும்மா அழுதுன்னே இருக்க?
இந்தா இதையும் சேர்த்து நாளைக்கு வீட்டு வாடகை கொடுத்துரு. ஏய் கருவாச்சி, உனக்கு எவ்வளோ வந்துச்சு? எடுடி,
ஐயோ,
எடு, முதல்ல வீட்டு வாடகை கொடுக்கணும்டி.
இரு எடுக்கிறேன். ம்.
அக்கா எங்கே பாரு, இவளுக்கு தான் போயிருக்கா.
ஏ சும்மா இரு.
ஆமாம், அவள் பெரிய டயானா,
கோச்சிக்காதடி,
ஆ
அப்படியே கோடி ரூபா கொடுத்துற போற.
கோச்சிக்காத கோச்சிக்காத.
குடுடி, அதை இருக்கிறத வச்சு சமாளிக்க வேண்டியதான்.
எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம்.
எந்த மாதிரி வேணாம்?
பின்ன
அதான்டி நம்ம தந்தாக்கு போனோம்ல, அதை பற்றி சொல்கிறேன்.
நான் நல்லா படிக்கணும். இப்பெல்லாம் செய்யறது தப்பு. எங்கன்னா வேலைக்கு போகலாம்ல.
நாங்களா வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிறோம்? ஒவ்வொரு இடத்துல வேலை கேட்டால் வேற்று கிரக வாசிங்க மாதிரி உத்து பார்க்குறானுங்க, வேலை அந்த கொடுக்குறானுங்க. நாங்கள் என்ன வேணும்னு பண்ணுற மாதிரி சொல்கிற?
ஏம்மா, நாங்கள் என்ன இந்த பொழப்பை இஷ்டப்பட்டா செய்கிறோம் சொல்லு? எங்கள் அன்னாட பொழப்புக்காக, எங்கள் வயிற்றை கழுவுறதுக்காக செய்கிறோம். எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க ஆரம்பித்தாங்க, அதுவே எங்களுக்கு பொழப்பா போச்சு.
சரி விடு, அழுவாத.
அப்போ நானும் இதான் செய்யணுமா? படிக்க முடியாதா?
உனக்கு வெளியில் யாராச்சும் தெரியுமாடி? போனால் படிக்க வைப்பாங்களா உன்னை? ஆ
மலர்னு ஒரு பொண்ணு இருக்கா.
பாருக்கா,
அவங்க அப்பா ரொம்ப நல்லவர். அவளையே ஆசிரமத்துலேருந்து தான் கூப்பிட்டு வந்து படிக்க வைக்கிறாருன்னு சொல்லியிருக்கா.
பாரேன்.
நான் அவர்கிட்ட போயிட்டுமா?
சரி, உன்னால் இங்கே எதுவுமே பண்ண முடியலன்னா வேற எங்கேயாவது போ. அங்கே போய் நல்லா படித்து பெரிய ஆள் ஆக முடியும்னா ஆகு. சப்போஸ் எதுவுமே பண்ண முடியலன்னா இங்கேயே திரும்பி வந்துரு. நாங்கள் உன்னை நல்லா பார்த்துக்குறோம், சரியா?
அக்கா அந்த காசை கொடுக்கா.
இந்தா.
கொடுக்கா, நீ வேற. இந்தா இந்த காசை வச்சுக்கோ, போய் செலவு பண்ணிக்கோ, சரியா?
கருவாச்சி, உன் மனசு வெள்ளதாண்டி.
போக்கா.
ஏண்டி, அவள் எங்கேயும் போக முடியாமல் ரோட்டில் இருந்து அழுதுட்டு இருந்தான்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இப்போ எங்கே போவான்னு சொல்லு, அவளை ஏன் அனுப்புகிற?
அக்கா, நம்ம தான் இங்கே கஷ்டப்பட்டு நாய்ப்படாத பாடுபட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கோம். அவளுமா, அவளாவது போய் எங்கேயாவது படிக்கட்டும். யாராவது படிக்க வச்சு பெரிய ஆளாக்குனா சந்தோஷம் தானே.
ஆமாக்கா,
சரிம்மா, எங்கேயாவது போய் படித்து பெரிய ஆளானா எங்களுக்கு தானே பெருமை.
கரெக்டாக சொன்னக்கா.
சரிடி, நீ படிடி. காலையில் நாங்கள் பஸ்ஸுக்கு போகும்போது உன்னை கொண்டு போய் விட்டுறோம், சரியா?
ம்
அழாதடி, நாங்கள் தான் இருக்கோம்ல.
சரி, ஏன் அழுதுகிட்டு இருக்க? அழாத,
அழாத.
ம்
சரியா?
இப்போ என்ன உனக்கு? நீ படிக்கணும், அவ்வளோதானே. மலர் இருக்கா, அவ கூட சேர்ந்து நீயும் படி. இனிமே எனக்கு 2 பொண்ணுங்க. நீ இனி அமுதன் இல்லை, அமுதா.
துரை, உனக்கு இதெல்லாம் தேவையாப்பா?
நீ உன் வேலை பாரு. நான் யாருக்காக வாழ்கிறவன் இல்லை, எனக்காக வாழ்கிறவன். அவங்க 2 பேரையும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். மலரு, வீட்டுக்கு கூப்பிட்டு போமா, அப்பா வந்துடுறேன்.
ம். அமுதங்கா, சாரி சாரி சாரி. அமுதாக்கா, நம்ம இனிமேல் சேர்ந்தே ஸ்கூலுக்கு போகலாம்.
ம்.
வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வீட்டில் போய் அமுதாவை சாப்பிட வையுமா.
ம் சரிப்பா.
அமுதா, இங்க வாமா.
என்னப்பா?
இளநீ குடிமா, உடம்பு குளிர்ச்சியா இருக்குமா.
பா.
ஏய் குடிடி.
சரி.
நீங்க குடிச்சிட்டீங்களாப்பா?
குடிச்சிட்டேன். அமுதா, உனக்கு இங்கேயே போஸ்டிங் கிடைச்சிருமில்ல?
என்னப்பா? இங்கேயே கிடைச்சா நல்லாதான்ப்பா இருக்கும்.
நானும் கடவுளை வேண்டிக்கிறேம்மா.
அப்பா, எனக்கும் படிப்பு முடிஞ்சிரும். நானும் அக்கா மாதிரி போலீஸ்க்கு போகவா?
ஏ வாயாடி.
அக்கா போலீஸ் ஆகட்டு, நீ வாயாடி வக்கீல் ஆயிடு.
அப்பா.
நீ தான் எல்லாரையும் துருவி துருவி கேள்வி கேட்குறல்ல, வக்கீல் ஆயிடு என்ன?
ம்.
அப்பா இதை பிடிங்களேன். ஏ வீட்டுக்கு போலாண்டி.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்க்கா.
மலர் ரெஸ்ட் ரூம் போகணும்டி.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்.
சரிம்மா போலாம்.
பா வீட்டுக்கு போலாம்ப்பா.
அப்பா, நீங்க எங்கே உட்காருங்க.
ம்.
வா.
இங்க வேணாம், வா வீட்டுக்கு போலாம்.
அக்கா, நீ என்ன பண்ண? காலேஜ், ட்ரைனிங் இப்படி எங்க போனாலும் அடக்கிக்கிட்டு தானே வீட்டுக்கு வந்த. அதனால என்னாச்சு உனக்கு? வயித்துல தானே பிரச்சனை வந்துச்சு. நீ எப்பதான் மாற போற?
வாடி போயிடலாம்.
இங்க என்ன உனக்கு ஆண் பெண்ணுன்னு எழுதிருக்கிறதா உனக்கு பிரச்சனையா? இங்க திருநங்கைகளுக்குன்னு தனியா இல்லல்ல. நீ யாரு? திருநங்கை அப்படின்னா என்ன? மரியாதைக்குரிய பெண். திருநங்கைகளுக்குன்னு தனியா கட்டும்போது நீ எப்ப போய்க்கலாம், இப்ப வா.
ஆபீஸ் போகணுமா?
இல்லை, எனக்கு போகல.
அபி, அம்மாடி அபி, மாமாவுக்கு கொஞ்சோண்டு சுடு தண்ணி கொடுமா, மாத்திரை போடணும்.
நீங்களே போய் போட்டுக்க வேண்டியது தானே. நான் எப்போ வருவேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா?
ஏம்மா சும்மா கத்திட்டே இருக்க? அதெல்லாம் நீயே அப்பாவுக்கு போட்டு கொடுக்க வேண்டியதானே?
ஏங்க நீங்கள் எதுக்குங்க என்ன சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்புறம் அதுக்கும் உங்கள் அம்மா வெளியே போய் அக்கம் பக்கத்தில் குறை சொல்லுவாங்க, இவ வந்து தான் என் பிள்ளைய மாற்றிட்டான்னு.
ஏம்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற? உன்னை பற்றி யார்கிட்ட என்ன சொன்னேன்? என் பிள்ளைகிட்ட தப்பு தப்பாக சொல்கிற. ஏண்டா நீ மாடா அதை நம்புற?
ஏண்டி உன் வாய மூடின்னு சும்மா இருக்க மாட்டியா?
பின்ன என்னங்க நம்ம பையன்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறா? நான் இப்போ என்னத்தை கேட்டேன் இவள்கிட்ட?
ஆமாம், இந்த வீட்டில் நான் வாயே திறக்கக்கூடாது. இதுக்கு தான் என்னை துரத்தி துரத்தி லவ் பண்ணீங்களா? சனி எனக்கு எங்கேயாவது போய் தொலைஞ்சா நல்லாயிருக்கும்.
எங்காவது போய் தொலைய வேண்டியது தானே. யாரம்மா சொல்ற? யார வெளில போக சொல்ற? இது யாரு கஷ்டப்பட்டதுன்னு?
யாரை வெளியே போக சொல்றேன்னா என்ன அர்த்தம்? ஓ, இது எங்க வீடு? ஆ, வீட்டை விட்டு வெளியே போடுன்னு சொல்லாம சொல்றீங்க பொண்டாட்டிய.
அப்பா எங்கடா அப்படி சொன்னாரு?
இந்த வயசுல புருஷனை சொன்னா கோவம் பொத்துட்டு வருதோ? நீங்க ரெண்டு பேரும் என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னு இருக்கீங்க. சி.
இருங்க, நானே போய் சுடு தண்ணி போட்டு வரேன்.
இப்போ புரியுதா? நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறீங்க. தினமும் இதுங்களுக்கு வடிச்சு கொட்டி சேவகம் பண்ண தான் நான் இருக்கேனா? நானும் என் ஜாபை கண்டினியூ பண்ணுறேன். சனி எனக்கு இருந்தால் இருக்கட்டும், இல்லை எங்கேயா போய் தொலையட்டும்.
ஏம்மா நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த வயசான காலத்தில் அவங்க எங்கம்மா போவாங்க? உங்களை நம்பி தானே அவங்க இருக்காங்க. ஏன்பா பிரசாத்து, நீ தானப்பா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும்.
ஜெயாக்கா, உங்க வேலை என்னமோ அதை நீங்க பாருங்க. எல்லா விஷயத்திலும் மூக்க நுழைக்காதீங்க. என்ன என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க கிளம்புங்க.
சின்ன புள்ள இருந்தாலும் ஏதாவது பார்த்துருப்பானோ என்னவோ, தலை எழுத்து.
சும்மா இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
இந்த உன்னை யார் உள்ள விட்டது? எதுக்கு இங்கெல்லாம் வந்து நிற்கிற? இந்த வாட்ச்மேன் எதுக்கு தான் இங்கே இருக்கான்னு தெரியல. வாட்ச்மேன் என்னத்துக்கு இங்கே வந்த? செம்மா எங்கேயாவது மினுக்கிக்கிட்டு வந்துட வேண்டியது. இங்கெல்லாம் நிற்காதப்பா, ஃபேமிலி இருக்கிற இடம்ப்பா.
நாம தான் நல்ல வேலைக்கு போக போகிறோமே, ஏன் இப்போ போய் அப்பா அம்மாவை நம்ம கூட அழைச்சிட்டு வரக்கூடாது? அவங்க தான் நம்மளை வேணான்னு சொன்னாங்க, நான் சொல்லலையே. வேலை கிடைச்ச உடனே போய் அப்பா அம்மாவை கூட கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும்.
ஹலோப்பா. ஆ, இங்க உள்ள லாஸ்ட்ல வாங்கப்பா, லாஸ்ட்ல வாங்க.
திரும்ப.
அக்கா கோடி வராங்க.
என்ன ஞாபகம் இருக்கா?
தெரியலையே.
தெரியல
அன்னைக்கு ஒரு நாள் மழையில வந்தனே படிக்கணும்னு சொல்லிட்டு.
அக்கா, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஏய், நான் அன்னைக்கு அழைச்சிட்டு வந்தேன்ல அமுதன்றி.
ஆ, அமுதன் இல்ல, அமுதா.
ஐ அமுதனா?
என் ரசாத்தி நினச்சதை அப்படியே சாதிச்சிட்டியே.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ நல்லா இரு நல்லா இரு, எழுந்துரு எழுந்துரு.
நல்லா இருமா. உன்ன மாதிரியே நமக்கு பின்னாடி வர சந்ததி எல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டா இனி வர நம்ம சந்ததி எல்லாம் நல்லா இருக்கும். என் ரசாத்தி ரொம்ப அழகா இருக்கால்ல, எப்படி மாறிட்டா பாரு.
ம் ஆமாக்கா.
வாங்கப்பா.
வரம்மா.
அக்கா.
இதானம்மா,
இதான்ப்பா வீடு.
வா போலாம்.
பா, நம்ம கூடயே கூட்டு போயிடலாம்ப்பா.
உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம்மா.
ஒரு நிமிஷம் இரு. இப்போ உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை? சும்மா
ஏங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது இதுங்களோட.
என்னம்மா? டேய், என்னடா அவ எங்களை ஆடு மாடு மாதிரி அது இதுன்னு சொல்றா?
இப்ப அவ சொன்ன என்ன குறைஞ்சா போயிட்டீங்க. போடுற திண்டு கிடக்க வேண்டியதானே.
யாரை பார்த்து என்ன வார்த்தைடா பேசுற? ஐயோ
லதா,
ஒன்றும் இல்லைம்மா, கால் தடுக்கி விழுந்துட்டம்மா.
உள்ள போங்கம்மா, உள்ள போங்கம்மா.
ஒன்றும் இல்லைம்மா.
என்னை யாரும் தெரியுதாம்மா? உங்களுக்குப்பா?
தெரியலம்மா.
உங்களுக்கும் என்ன யாரும் தெரியலையா? ம், நான் தான் உங்க சின்ன பையன் அமுதன்.
அமுதா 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 அமுதா, அப்படி பாருங்க.
அமுதனா?
அமுதா
பா, அழாதம்மா. இவர் தான் துரையப்பா.
வணக்கம்.
என்னை நல்லா படிக்க வச்சு என்னை நல்ல வேலைக்கு சேர்த்து விட்டது இவர் தான். நீங்கள் எல்லாரும் என்னை மறந்துட்டீங்களே, ஆனால் நான் அடிக்கடி வந்து உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன். பா மா ரெண்டு பேரும் என் கூட வந்துருங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன். தொராப்பா மாதிரி நீங்களும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நல்லா வளர்த்துருக்கலாம்ல. திருநங்கையாக மாறினது ஏன் தப்பு இல்லை, உங்களையும் நான் சொல்லி காமிக்கல. எனக்கு கிடைச்ச மாதிரி நல்ல அப்பா தங்க என்ன மாதிரி இருக்கவங்க யாருக்கும் கிடைக்க மாட்டாங்களே. அண்ணா, உன்னை நான் தப்பு சொல்லலை, உன்னை நம்பிதானே இவங்க இருக்காங்க. நீ போய்.
அமுதன், அது வந்துடா.
நான் அமுதன் இல்லை, அமுதா.
ஆண் பெண் என்று பிறப்பது அவரவர் கையில் இல்லாதது போல ஆணாய் பிறந்து பெண்ணாய் வளர்வது அவர்களிடம் இல்லை. அனைவருக்கும் இருப்பது போலவே அன்பு, கருணை, உணர்ச்சி, வீரம், அறிவு அனைத்தும் உள்ளது. இனி வருங்காலங்களில் நமது வீட்டில் ஆணாய் பிறந்து பெண்ணாய் மாறும் திருநங்கைகளை, இல்லை இல்லை, மரியாதைக்குரிய பெண்ணை மதிப்போடும் மரியாதையோடும் வளர்த்து ஆளாக்குவோம். பாலியல் தொழிலிலிருந்தும் கடை கேட்பதிலிருந்தும் அவர்களை விடுவித்து அவர்கள் அப்படி இல்லை என்ற சொல்லை உருவாக்குவோம். இப்படம் அனைத்து திருநங்கைகள் மற்றும் தாய் தந்தையருக்கு சமர்ப்பணம். நன்றி.